என்ன சுமதி சோகமா இருக்கா? என்னாச்சுன்னு தெரியலையே. அம்மா எதுவும் திட்டிட்டாங்களோ என்னமோ தெரியலையே. சுமதி, சுமதி, என்னாச்சு? ஏன் சோகமா இருக்க?
என்னங்க, நான் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து அஞ்சு பவுன் சவரன் போட்டுட்டு வந்தேன்ல, அதை அந்த ட்ராவில் வச்சேன். உங்கள் பின்னாடி இருக்கு பாருங்க, அந்த ட்ராவில் தான் வச்சுட்டு கிச்சனுக்கு சமைச்சிட்டு இருந்தேங்க. இப்போ வந்து பார்த்தா அதை காணோம். எங்கே போச்சுன்னே தெரியலங்க. ரூம் ஃபுல்லாக தேடிட்டேன்.
என்ன சுமதி சொல்ற? அஞ்சு சவரனா காணமா? இன்னைக்கு ரேட்டு அஞ்சு சவரனு ரெண்டு லட்சம் ரூபா. இப்ப நம்மளால அது வாங்க முடியுமா? ஏன் இப்படி பண்ண? அதை கழட்டி அம்மா கிட்ட கொடுத்திருந்தா அம்மா பத்திரமா பீரோல வச்சிருப்பாங்க. அப்புறம் நம்ம தேவைங்கிறப்ப வாங்கிருக்கலாம். இப்படி அசால்ட்டா அந்த டிராவல வச்சுன்னு சொல்ற. அது இல்லாம ஜன்னல் வேற திறந்துருக்கு. யாராவது உள்ள வந்துட்டு போனா கூட தெரியாது. நகை யாராவது வெளியால் வந்து எடுத்திருந்தா என்ன பண்றது?
ஆமாங்க, எனக்கு அதுதான் பயமாக இருக்குது. நானும் இங்கே கட்டில் கடையில் அந்த ட்ராவில் சோஃபாவில் எல்லா இடத்துலையும் தேடிட்டேங்க. எங்கேயுமே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நானே இங்கே அழுதுட்டுருக்கேன்.
சரி விடு சுமதி, கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். நகை தானே, எப்படியோ உனக்கு நான் வாங்கி தரேன், சரியா? நீ எதுக்கும் கவலைப்படாத. இந்த வேலை யார் செஞ்சிருப்பான்னு பார்க்கலாம். ஒரு வேளை நம்ம வீட்டுல இருக்க உமா இந்த மாதிரி செய்யற ஆளா தான் இருப்பா. அவ எடுத்திருக்காளோ என்னமோ தெரியல. எதுக்கும் அவகிட்ட போய் கேக்குறேன். அம்மா கிட்டயும் நகையை பாத்தியான்னு ஒரு வார்த்தை கேக்குறேன்.
ஐயோ, உமாகிட்டையும் அத்தைக்கிட்டையும் எதுவும் கேட்காதீங்க. அப்புறம் வீட்டில் சண்டை தான் வரும். வீணாக சண்டைலாம் வேணாங்க. இந்த வீட்டில் நான் வந்ததே சந்தோஷமாக வாழ்றதுக்கு தான். சும்மா சும்மா சண்டை போட்டுட்டு இருக்கிறதுக்கு இல்லை. நகை தானே, போனால் போட்டுங்க, விடுங்க.
இதை பாரு சுமதி, நீ என் பின்னாடி வா. அம்மா கிட்ட எப்படி பேசணுமோ அந்த மாதிரி நான் பக்குவமா எடுத்து பேசுறேன். நீ எதுக்கும் பயப்படாத, அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க. வா, நான் போய் இப்பயே அம்மா கிட்ட நான் கேக்குறேன்.
ஐயோ, இன்னைக்கு வீட்டில் என்ன சண்டை வரப்போதோ தெரியல. இவரை சும்மா இருன்னு சொன்னாலும் அம்மாகிட்டையும் தங்கச்சிக்கிட்டையும் கேட்குறேன்னு போகிறாரு. என்னதான் வரப்போதோ தெரியல. என்னதான் அப்புறம் திட்டுவாங்க. உமா, உன் பீரோல நகையை பத்திரமா வச்சிருக்கல, பத்திரமா வச்சிரு சரியா? அங்கங்கே கீழே போட்டு தொலைச்சிடாத. அம்மா, அதெல்லாம் பத்திரமா தான் இருக்குமா. அம்மா, இன்னைக்கு நம்ம கடைக்கு போகலாமா? நகையை உருக்கிட்டு எனக்கு தகுந்த மாதிரி நகை பண்ணிக்கலாமா? வாமா கடைக்கு போகலாம். ஏய் உமா, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? நம்ம இப்போ கடைக்கு போனோம்னா எங்கே போகிற என்ன போகிற பண்ணுற அப்படின்னு நொய் நொயின்னு உங்கள் அண்ணன் அடிச்சுக்கிட்டே இருப்பான். நாளைக்கு நகையை காணோன்னு தேடுறப்ப நாம் வசமாக மாட்டிக்குவோம். நம்ம ஏன்னா வெளியே போகிறது பார்த்தானா வசமாக மாட்டிக்குவோம். நீ சொல்கிறதெல்லாம் சரிதாம்மா. நான் என் புருஷன் வீட்டுக்கு போகணுமா வேணாமா? நான் அங்கே போய் வாழணுமா வேணாமா? அதுக்கு சீக்கிரமாக என்ன ஆகணுமோ அதை பண்ணுங்கம்மா. ஏ உமா, சும்மா இரு. நகையை பற்றி இப்போ எதுவும் பேசாது. உன் அண்ணன் வரா ரமேஷ்.
அம்மா, அம்மா,
என்னது வரப்பையா அம்மா அம்மான்னு கோவமாக கத்திட்டு வரா? ஒரு வேளை நகையை நாம தான் எடுத்தோம்னு தெரிஞ்சு போச்சா? என்னப்பா ரமேஷ் வரப்பையே கத்திக்கிட்டு வர, என்னாச்சு உனக்கு?
அம்மா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணுமா, அதுக்கு மட்டும் கரெக்டா பதில் சொல்லுங்க. உமா, உனக்கும் தான்.
என்னப்பா அப்படி முக்கியமான விஷயம்? உன் மனைவி உனக்கு காதுல என்னத்தை ஓதனா வந்து என்கிட்ட கேட்கறதுக்கு? அதான் கல்யாணம் முடிச்சதுலேருந்து உன் அம்மாவே உனக்கு கண்ணுல தெரியல. எப்பயும் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு அவ பின்னாடியெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்க.
அம்மா, இப்ப எதுக்குமா சுமதி வம்பு கிழிக்கிற? அவ பாட்டுக்கு அவ சும்மா தானே இருக்கா. நான் தான் உங்களை கேள்வி கேட்கறேன், நீங்க பதில் சொல்லுங்க. அம்மா, சுமதியோட அஞ்சு பவுன் சவரனை காணோம், நீங்க ஏதாவது பாத்தீங்களா? உமா, உன்னையும் தான், நீ ஏதாவது பாத்தியா? கீழே கடந்துச்சா? ஏதாவது எடுத்து வச்சிருக்கியா? இருந்தா கொடுத்துரு.
அண்ணா, என்ன நான் நினைச்சேன்? என்னை பார்த்து நகையை எடுத்தியான்னு கேட்குறேன். இதுக்கு மேலே இந்த வீட்டில் நான் இருக்கிறது ரொம்ப தப்பு. என்னையே நீ சந்தேகப்படுறலன்னா நான் உன் கூட பிறந்த தங்கச்சினா நான் அப்படி பண்ணுவேனா? உனக்கு நல்லா தெரியல. டேய் ரமேஷ், நீ யார் பேச்சை கேட்டு ஆடுறேன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். என்னடா இப்படியெல்லாம் வந்து எங்ககிட்ட கேள்வி கேட்குற? அப்போ என்ன அவன் நகையை நாங்கள் திருடி வச்சுட்டு விளையாடுறேன்னு சொல்றியா? அத்தை, நான் அப்படியெல்லாம் அவர்கிட்ட சொல்லவே இல்லை அத்தை. நான் எதுவும் கேட்காதீங்கன்னு தான் சொன்னேன். அவரு தான் அவராக தான் வந்து கேட்குறாரு. இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை. ஓஹோ நானா, இதுதான் வந்து தலையண மந்திரம்னு சொல்லுவாங்க. கல்யாணம் ஆன புதுசுல எல்லாரும் இப்படி தான் பண்ணுவாங்க போல இருக்கு. என் மவனோட குணத்தையே மாத்திட்டடி படுபாவி.
அம்மா, ஏன் சுமதி சும்மா சும்மா திட்டிட்டு இருக்கீங்க? அவ எதுவும் கேட்க வேணாம் தான் சொன்னா. நான் தான் வந்து கேட்கறேன். எதா இருந்தாலும் என்கிட்ட பேசுங்க.
ஏண்டா ரமேஷ், உன்னை இந்த வயிற்றுல பத்து மாதம் பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பிவிட்டு இந்த அளவுக்கு உனக்கு பண்ணி வச்சிருக்கேன். நீ என்னை பார்த்து திருடின்னு சொல்லிட்டல.
அம்மா, நான் எங்கம்மா உன்னை திருடின்னு சொன்னேன்? பாத்தீங்களான்னு தான் கேட்டேன். திருடினியான்னு சொன்னதுக்கும் பாத்தியான்னு சொன்னதுக்கும் வேற அர்த்தம்மா. ஏம்மா இப்படி தப்பா புரிஞ்சுக்கிறீங்க?
இல்லைப்பா ரமேஷ், எனக்கு என் புருஷனும் சரியில்லை, பிள்ளையும் சரியில்லை. இந்த உமாவும் இங்கே வாழா வெட்டி மாதிரி வந்து இங்கே கிடக்க. என் தலையெழுத்தை நான் எங்கே போய் சொல்கிறது?
சரி சரி, நான் கேட்டது தப்பு தான், விடுமா. நான் எங்க போய் பேசணுமோ அங்க பேசிக்கிறேன். நான் இப்பயே போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். அவங்க வந்து வீடு ஃபுல்லா செக் பண்ணி பார்த்து நம்மளுக்கு நகையை எடுத்து கொடுத்துருவாங்க. சரிம்மா, நான் இப்பயே போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன். சுமதி, வா போலாம் நம்ம.
அம்மா, என்னம்மா இப்படி ஆயிடுச்சு? அண்ணன் போலீஸுக்கு போகிறேன்னு சொல்கிறாரு. வந்து செக் பண்ணால் நான் என் பீரோவில் இருக்கிற நகையெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா மாட்டிக்குவேம்மா. இந்த அண்ணியோட நகை அஞ்சு சவரன் என் பீரோவில் தான் இருக்குது. வந்து பீரோ ஃபுல்லாக செக் பண்ணால் நான் நான் மாட்டிக்குவேன். இப்போ என்னம்மா பண்ணுறது? அதாண்டி உமா, எனக்கு ஒன்றும் புரியல. இவன் திடீர்னு போலீஸுக்கு போகிறேன் அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம வீட்டுக்கு இது வரைக்கும் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் பக்கமே போனதில்லை. இவன் இப்போ போகிறேங்கிறான். என்ன பண்ணுறதுன்னு எனக்கே ஒன்றுமே புரியல. நான் தான் அப்போவே சொன்னேன், நகையை எடுத்துகிட்டு போய் கடையில் உருக்க கொடுத்தலான்னு. நீ சொன்னா கேட்குறியா என் பேச்சை? இப்போ பாரு, நல்லா மாட்டினோம் ரெண்டு பேரும். சரி சரி, அமைதியாக இரு, கத்திக்கிட்டு இருக்காத. மறுபடியும் போனவன் திரும்பி வந்துட போகிறான். இப்போ என்ன, அந்த நகையை நம்ம வேற இடத்துல ஒளிச்சு வைக்கணும், அவ்வளோதானே? பக்கத்து வீட்டில் பங்கஜம் இருக்கான்ல, அவங்க வீட்டில் கொண்டு போய் வச்சிடலாம், சரியா? அம்மா, நீ சொல்கிறதும் சரிதாம்மா. இப்பயே போய் பக்கத்து வீட்டு பங்கஜத்துக்கிட்ட நகையை கொடுத்துடலாமா. சீக்கிரம் வாம்மா.
பங்கஜக்கா, பங்கஜக்கா, வீட்டில் இருக்கீங்களா? எவ அவனு தெரியலையே. இப்போதான் கொஞ்ச நேரம் தூங்கலான்னு வந்து உக்காந்தேன். அதுக்குள்ள பங்கஜம் நொங்கஜனும் வந்துடுவாளுங்க. வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன், வாங்க உள்ள. யாரு? காமாட்சியா? என்ன காமாட்சி என் வீட்டு பக்கம் வந்திருக்க? எப்பயும் வராதவே இப்போ வந்திருக்க? பங்கஜக்கா, அது ஒன்றும் இல்லைக்கா, உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டு வந்திருக்கேன். என் வீட்டில் நடக்கிற கொடுமையை பார்த்தா நீங்களே என் மேலே பாவம் பார்ப்பீங்க. அப்படி என்னடி ஹெல்ப் என்கிட்ட கேட்க போற? உன் வீட்டில் என்ன நடக்குது? பங்கஜக்கா, இந்த அஞ்சு சவரன் நகையை உங்கள் வீட்லேயே வச்சிருங்கக்கா. நான் நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன். என் வீட்டில் என் குடிகார புருஷன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவன் இந்த நகையை எடுத்துகிட்டு போய் அடகு வச்சு குடிச்சிடுவான். அதனால தான் உங்ககிட்ட கொடுத்து வைக்கிறேன். இப்போ வீட்டுக்கு வேற போலீஸ் வர போகிறாங்க. என் மாமன் எதுக்கோ போலீஸ் அழைச்சிட்டு வருவாங்க. தேடுறப்ப பீரோலேருந்து என் நகையை எடுத்தாங்கன்னா என் புருஷன் பிடுங்கிட்டு போயிடுவான். இது நான் என் பொண்ணுக்காக கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சது. என் பொண்ணு வாழை வெட்டி மாதிரி என் வீட்டில் இருக்கா. அவளுக்கு பத்து சவரன் நகையை போட்டு அனுப்பணும். இப்போ வரைக்கும் என்னால் அஞ்சு சவரன் தான் சேர்த்த முடிஞ்சுது. இதையும் அந்த குடிகார பையன் எடுத்துகிட்டு போயிட்டா நான் என்னக்கா பண்ணுவேன்? அதான் இதை சேர்த்து உங்கள் வீட்டில் வச்சிருங்கக்கா. அட பாவமே, உன் புருஷன் வேற இப்படியெல்லாம் பண்ணுவானா? சரி சரி, உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்குது. கூடு நகையை நாளைக்கு வந்து வாங்கிட்டு போ. இந்தாங்கக்கா. பங்கஜக்கா, உங்ககிட்ட இன்னொரு ஹெல்ப் கேட்கணுங்க்கா. நீங்கள் ஒரு சாமியார் தெரியும்னு சொன்னீங்கல்ல, அவரு கூட மை தருவார், வசிய மையி. அதை கொண்டு போய் நம்ம யாருக்கு வைப்போமோ அவங்க வந்து நம்ம பக்கம் வந்துடுவாங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு இப்போ வேணும்க்கா. என் பையன் மருமக பேச்சை கேட்டு என்னை தரக்குறைவாக பேசிட்டான். என்ன சொல்கிற காமாட்சி? ரமேஷ உன் மகன் ரமேஷையா சொல்கிற? அவனை பார்த்தா அப்படி தெரியலையே. அவன் உன் பேச்சுக்கு மறு பேச்சு பேசுகிற பையன் மாதிரியே இல்லையே. தெருவில் எல்லாரும் சொல்கிறாங்க அவன் நல்ல பையன் தானே, அவன் எப்படி உனக்கு துரோகம் பண்ணுவான்? அக்கா, அதெல்லாம் முன்ன, அவனுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்ன. இப்போல்லாம் அவன் என்ன வசிய வச்சானே தெரியல. எப்போ பார்த்தாலும் பொண்டாட்டி பின்னாடியே போகிறான். நான் எது கேட்டாலும் எனக்கு தரமாட்டேங்கிறான். ஹாஸ்பிட்டலுக்கு ரூபா கொடுடான்னு கேட்டால் கூட தரமாட்டேங்கிறான். நான் என்னக்கா செய்வேன்? புருஷனும் சரியில்லை, பிள்ளையும் சரியில்லைன்னா நான் எங்கே தான் போகிறது? உன் பையன் அப்படிப்பட்டவனா? சரி சரி, அவனுக்கு மை வச்சிட வேண்டியதுதான். சரி வா, இப்பயே நான் கூட்டிகிட்டு போகிறேன். ச்சே, இந்த பங்கஜத்துக்கிட்ட ஒரு காரியம் ஆகணும்னா இப்படியெல்லாம் அழ வேண்டியதாக இருக்குது. ம், நம்ம காரியம் ஆகட்டும், இவ்வளோ அப்புறம் வச்சுக்கலாம். உமா வா, நாம் அந்த சாமியாரை பார்க்க போகலாம்.
வாமா பங்கஜா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆமா, என்ன இந்த பக்கம்?
சாமி, ஒன்றும் இல்லை, உங்களால் ஒரு காரியம் ஆகணும்.
சொல்லுமா, என்ன காரியம் உனக்கு ஆகணும்?
சாமி, இவ பேர் காமாட்சி. இவ பையன் இவ பேச்சை கேட்க மாட்டேங்கிறானா. பொண்டாட்டி வந்ததுலேருந்து பொண்டாட்டி பேச்சை தான் கேட்குறானா. அதனால் இவளுக்கு ஏதாவது ஒன்று வழி காட்டுங்க சாமி. அதுக்கு தான் உங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்தேன்.
அப்படியா? பெத்த பிள்ளைங்களே இந்த காலத்துல அம்மா பேச்ச கேட்க மாட்டேங்கிறாங்க. பொண்டாட்டி வந்துட்டா பொண்டாட்டி பேச்சை தான் கேட்கறாங்க. என்ன செய்ய, இந்த காலத்துல அப்படி இருக்கு. சரிம்மா, இப்ப என்ன செய்யணும் நானே?
சாமி, இப்போ என் பையன் என் பேச்சை கேட்கணும். பொண்டாட்டி பேச்சுலேருந்து என் பேச்சை கேட்குற மாதிரி பண்ணுங்க சாமி. ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க சாமி நீங்கள்.
ம் சரிம்மா. சரி, உங்கள் பையனோட போட்டோ ஏதாவது எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா? அதை வச்சு தாம்மா மை தயாரிக்கணும். உங்கள் பையனுக்கு வசிய மையே வச்சாதான் உங்கள் பேச்சை கேட்பான். அதனால் உங்கள் பையனோட போட்டோ ஏதாவது இருந்தால் கொடுங்க.
சாமி, என்கிட்ட போட்டோ எதுவும் இல்லை. சரி, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. என் பொண்ணு ஃபோன் கொண்டுட்டு வந்திருந்தா அந்த ஃபோனில் அவன் போட்டோ இருக்கும், அதை வேணா வாங்கி தர சாமி. உமா, நீ ஃபோன் எடுத்துகிட்டு வந்தியா? உன் ஃபோனை அது இருந்தால் கொடு. அதில் தான் உன் அண்ணன் போட்டோ, ரமேஷ் போட்டோ இருந்தாலும் இருக்கும். அதை சாமி கிட்ட காமிக்கலாம். அம்மா, நான் வர அவசரத்தில் என் ஃபோனை என் ரூம்லேயே விட்டுட்டு வந்துட்டேன், எடுத்துகிட்டு வரலம்மா. என்ன உமா இப்படி பண்ணுற? மறுபடியும் வீட்டுக்கு போய் ஃபோன் எடுத்துகிட்டு வர முடியுமா? அங்கே போனால் போலீஸ் வேற இருக்கும், மாட்டிப்போம். இப்போ என்ன தான் பண்ணுறது?
அம்மா அம்மா ஒரு நிமிஷம், ஏன் நீங்கள் கத்திட்டு இருக்கீங்க? இங்கே வாங்க ஒரு நிமிஷம். ஏம்மா உன் பொண்ணுக்கிட்ட கத்திட்டு இருக்க? ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டோ இல்லைன்னா விடுங்க. அவரே எப்படி இருப்பாருன்னு மட்டும் சொல்லுங்க, அதை வச்சு நான் மை தயாரிச்சு தரேன்.
சாமி, என் பையன் பனைமரம் மாதிரி ஒசரமாக இருப்பான். அப்புறமா அவன் கண்ணு ரெண்டும் முட்டை கண்ணு மாதிரி இருக்கும் சாமி.
சரிம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாத. இரு, நான் போய் வெத்தலையில மை வச்சுட்டு வரேன். ஓம் க்ரீம் பாதாள பைரவியே நமக. ஓம் க்ரீம் பாதாள பைரவியே நமக. நான் நினைச்ச மாதிரியே வந்துடுச்சு. ம் இதுக்காக தான் நான் ஆறு மாதம் கேரளாவில் போய் மாந்திரீகம் கற்றுக்கிட்டு வந்தேன். இப்போ நான் நினைச்சது நடந்துடுச்சு. இதை பாருங்கம்மா, இந்த வெத்தலையில் இருக்கிறது உன் மவனான்னு பார்த்து சொல்லுமா.
சாமி, நீங்கள் கடவுள் தான் உண்மையிலேயே. என் பையனை அப்படியே இந்த வெத்தலையில் வர வச்சிட்டீங்க. நிஜமாலுமே நீங்கள் கடவுளுக்கும் மேலே.
ஏம்மா, என்ன நீ என்ன நினைச்ச? இந்த மாந்திரீகத்தை கற்றுக்க கேரளாவில் போய் ஆறு மாதம் இருந்து கற்றுக்கிட்டு வந்தம்மா.
நீங்கள் எப்படியோ என்னமோ தெரியல சாமி, ஆனால் என்னோட இதை நீங்கள் தீர்த்து வச்சிங்கன்னா நீங்கள் தான் எனக்கு கடவுள்.
சரிம்மா, நீங்கள் தான் சொல்லிட்டீங்கல்ல இது உங்கள் பையனு, இவருக்கு தகுந்த மாதிரி மை தயாரித்து எடுத்துகிட்டு வரேன். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
எப்படியோ இந்த பங்கஜத்தையும் அந்த பூசாரி ஏமாற்றி மை வாங்கிக்கிட்டேன். இனிமே என் ஆட்டத்தை பார்க்கணும்.
இதை பாருங்கம்மா, நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க. இந்த மையை நீங்கள் யாரை வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க உச்சந்தலையில் வைங்க. நீங்கள் மாற்றி யார் தலையில் வச்சாலும் அது உங்களுக்கு பாதிப்பு உண்டாகும்.
சரிங்க சாமி, நீங்கள் சொல்கிற மாதிரியே செய்கிறேன்.
சரி இந்தாங்க, இது பத்திரமா எடுத்துகிட்டு போங்க. வேற யார் கைக்கு கிடைச்சாலும் அது உங்களுக்கு தான் வினையாக வரும்.
சரிங்க சாமி, ரொம்ப நன்றி. நீங்கள் தான் எனக்கு கடவுள். சரிங்க சாமி, நான் போயிட்டு வரேன்.
ம் சரி, போயிட்டு வாங்க.
ஹலோ மக்களே, இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள் மக்களே. cartoon comedy சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம காமெடி கார்ட்டூன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் உள்ள அந்த ரெட் கலர் பெல்லை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.